ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உலர் திராட்சையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்குறோம். உலர் திராட்சை அப்படின்னு எடுத்துக்கிடும் போது இது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அதனால் வந்து இது பெ பெரியவங்கள்லேருந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருக்குமே வந்து இது ரொம்பவே பிடிக்கும். இது பிடிக்காதவங்கன்ட்டு இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து இதனுடைய டேஸ்ட் இருக்கும். அது போக இதில் மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்குதுங்க. அந்த காலத்துலேயே வந்து இந்த உலர் திராட்சையை வந்து மருத்துவத்திற்காக பயன்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதிக் மருத்துவத்திலும் இந்த உலர் திராட்சையை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்கங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த உலர் திராட்சையில் அப்படி என்னதான் நன்மைகள் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு உலர் திராட்சை, கோல்டன் கலரில் உலர் திராட்சை அப்படின்னு ரெண்டு டைப்பில் இருக்குது. இதில் ரெண்டையுமே ரெண்டுலேயுமே வந்து ஓரளவுக்கு ஒரே அளவுக்கு தான் வந்து மருத்துவ தன்மைகள் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உலர் திராட்சையை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா உலர் திராட்சையின் கூடாரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து அந்த அளவுக்கு வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கிறதுனால இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்துக்களுடைய கூடாரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கு தேவையான ஆரோக்கிய நன்மைகள் வந்து நிறைய இருக்கிறதுனால இதை டெய்லி ஒரு பத்து உலர் திராட்சை சாப்பிட்டா கூட போதுங்க. அந்த அளவுக்கு இதில் ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு உடம்புக்கு அள்ளி கொடுக்கக்கூடியது. இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அந்த உலர் திராட்சையில் இரும்பு சத்து ரொம்பவே இருக்குங்க. அது போக கால்சியம், பொட்டாசியம், காப்பர், பாஸ்பரஸ் இந்த மாதிரி மினரல்ஸும் நிறையவே இருக்குது. அதே மாதிரி ஃபோலிக் ஆசிட், தயாமின், நியாசின் இந்த மாதிரி சத்துக்களும் நிறையவே இருக்குதுங்க. இதில் விட்டமின் பி, விட்டமின் சி இந்த மாதிரி மல்டி விட்டமின்ஸும் நிறைய இருக்குது. ஸோ டெய்லியும் வந்து நீங்கள் ஒரு பத்து உலர் திராட்சை சாப்பிட்டா கூட போதுங்க. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு முழுவதுமாக வந்து கிடச்சிரும். அதே மாதிரி இதில் புரோட்டீன், கார்போஹைட்ரேட், அப்புறம் வந்து டைட்ரிக் ஃபைபர்ஸ் இந்த மாதிரி சத்துக்களும் வந்து இந்த உலர் திராட்சையில் நிறையவே இருக்குதுங்க. இதில் கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலுங்கிறதே கிடையவே கிடையாதுங்க. பத்து உலர் திராட்சை நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டா கூட போதும். இதை எப்படி எப்போ எடுத்துக்கிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. இதை தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சிடணுங்க. முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சிருங்க. இதை வந்து ஊற வச்சுட்டு கா மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல நல்லா இந்த உலர் திராட்சை ஊறி இருக்கும் இல்லையா, அந்த உலர் திராட்சையும் சாப்பிட்டு அந்த ஊற வச்ச தண்ணியுமே வந்து நீங்கள் குடிக்கணும். அதனால் நைட்டு ஊற வைக்கும் போது ஒரு டைம் நல்லா அலசிட்டு அப்புறமா நல்ல தண்ணியில் வந்து இதை ஊற வச்சுருங்க. இது சாப்பிட்றதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த சோகை உள்ளவங்க இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா ரத்த சோகை வந்து குணமாயிருங்க. குணமாகி ரத்தம் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து ஊற ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதில் இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புல ரத்தம் இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்து வருங்க. அதனால் இந்த உலர் திராட்சையை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதுவும் ஊற வச்சு உலர் திராட்சை சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கூட பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. டெய்லியும் ஒரு பத்து உலர் திராட்சையை ஊற வச்சு சாப்பிட்டா கூட போதும், ரத்த சோகைன்ற பேச்சே இருக்காதுங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றது தன்மை இந்த உலர் திராட்சைக்கு இருக்குதுங்க. நம்ம உடம்புல கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து தேங்கிடுச்சு அப்படின்னாலே இதய நோய், பக்கவாதம், மாரடைப்பு இந்த மாதிரி நோய்களை வந்து ஏற்படுத்திடும். ஆனால் இந்த உலர் திராட்சையில் கெட்ட கொலஸ்ட்ராலுங்கிறதே கிடையாது. ஆனால் அதுக்கு பதிலாக நிறைய டைட்ரிக் ஃபைபர் இருக்குதுங்க. இந்த உலர் திராட்சை ஊற வச்சு உலர் திராட்சை சாப்பிடும்போது உங்களுடைய இதய வாழ்வுகளில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகளை கரைச்சி வெளியேற்றும். அதனால் இதயம் சார்ந்த எந்த பிரச்சனையுமே வராதுங்க. உடல் எடை அதிகமாகிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றக்கூடிய அந்த தன்மை வந்து இந்த உலர் திராட்சைக்கு இருக்குதுங்க. இது வந்து ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் கூட நிறைய நன்மைகள் கிடைக்குங்க. இது அப்படியே சாப்பிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஊற வச்சு சாப்பிட்றது இன்னும் கூட சத்துக்கள் அதிகமாக கிடைக்குங்க. இந்த ஊற வச்ச உலர் திராட்சை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் கட்டுக்குள் வருங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் இதயம் வந்து நன்றாக செயல்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் சூடு இருக்கிறவங்க ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு இருபது உலர் திராட்சை போட்டு முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சிருங்க. மறுநாள் காலையில் அந்த ஒரு லிட்டர் தண்ணியை சூடுபடுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணுங்க. ஒரு நாளைக்குள்ளே அதை குடித்து முடிச்சிடணும். இந்த மாதிரி மூணு நாளைக்கு குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடுமையான உடல் சூடு குறையுங்க. உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து உண்டு பண்ணக்கூடியது இந்த உலர் திராட்சைங்க. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த உலர் திராட்சையை முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்க அப்படின்னா செரிமானத்தை வந்து சிறப்பாக செயல்பட வைக்கும். செரிமான மண்டலம் சீராக செயல்பட்டாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியதான் இந்த ஊற வச்ச உலர் திராட்சைங்க. ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க இந்த உலர் திராட்சையை ஊற வச்சு சாப்பிட்டாலே போதும், சரியாயிரும். இதில் அதிகமாக கால்சியம் சத்து இருக்குது. எலும்புகளின் வலிமைக்கு கால்சியம் சத்து ரொம்பவே அவசியமான ஒன்றுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாதவிடாய் சமயத்தில் இந்த உலர் திராட்சை ஊற வச்சு சாப்பிடும்போது உடல் சோர்வு, இடுப்பு வலி, தொடை வலி இதெல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிரும். அதிகப்படியான ரத்தப்போக்கும் இது வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாவே வந்து நிவாரணம் கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெருங்குடல் புற்றுநோயை வந்து சரி பண்ணக்கூடியது இந்த ஊற வச்ச உலர் திராட்சை. புற்றுநோய் செல்களை கூட வந்து அழித்து வெளியேற்றிரும். இதில் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை சர்க்கரை மற்றும் குளுக்கோஸ் நிறையவே இருக்குதுங்க. காலையில் டெய்லியும் இதை சாப்பிட்றதுனால இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய உடலில் எனர்ஜியை வந்து அதிகப்படுத்தும். இதை சாப்பிட்றதுனால நாள் முழுவதும் பார்த்திங்கன்னா நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க.
அடுத்து தசை செல்களை வந்து வலுப்படுத்துங்க. டெய்லியும் வந்து ஒரு பத்து உலர் திராட்சை வந்து ஊற வச்சு நீங்கள் சாப்பிட்டா கூட போதுங்க. நிறைய ஆரோக்கிய நன்மைகள் வந்து இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்மை அதிகரிக்கவும் சிறந்த ஒரு மருந்து இந்த ஊற வச்ச உலர் திராட்சைங்க. இந்த ஊற வச்சு உலர் திராட்சை சாப்பிட்டோம் அப்படின்னா ஆண்மை சக்தியை அதிகரிக்கும், விரைப்புத்தன்மையை கொடுக்கும், விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து பெருகும், தாம்பத்தியத்தில் ஆர்வத்தை அதிகரிக்கும், உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியது. பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் வந்து சீராக கிடைக்கும். பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் உங்களுக்கு சீராக கிடைச்சிடுச்சு அப்படின்னாலே வந்து மற்றபடி எந்த பிரச்சனையும் இருக்காது. தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு தேவையான அனைத்து பலன்களையும் வந்து கொடுக்கக்கூடியதான் இந்த உலர் திராட்சைங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.